அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, நீரிழிவு நோயும் மாரடைப்பும். இதில் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்ன. இதுவரைக்கும் ஒரு 3 காணொலிகள் நீரிழிவு நோய் பற்றி, சர்க்கரை வியாதி பற்றி, அப்புறம் இன்னும் ஒரு 3 காணொலிகள் முன் நீரிழிவு நோயை பற்றி போட்டிருக்கோம். அது எல்லாமே வந்து அவைலபிள். இதில் மருத்துவ செய்திகளில் எல்லாம் அப்லோட் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதை பாருங்கள். இதை பார்க்குறதோட முக்கியத்துவம் என்னன்னா வந்து அதன் மூலம் நீரிழிவு நோய்னா என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். இன்னொன்று, நீரிழிவு நோயை வந்து சீக்கிரமாக எப்படி கண்டுபிடிக்கிறது, கண்டுபிடிக்காதனால என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதை கொஞ்சம் தெளிவாக ஒரு 10-15 நிமிஷம் வீடியோவில் வந்து சொல்லி வந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அடுத்தவங்களுக்கும் பகிர்ந்துக்குங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாருக்கும் இதெல்லாம் தெரிய வேண்டிய விஷயம். ஒன்று, இதில் நீரிழிவு நோய்னா என்ன, ஒரு சின்ன உதாரணத்தோட ஆரம்பிக்கிறோம். உங்கள் உடல் வந்து ஒரு கார்னு நினச்சி, இந்த காரில் சர்க்கரை இல்லைன்னா குளுக்கோஸ் வந்து அதோட எரிபொருள். இன்சுலின்றது வந்து என்ன பண்ணுன்னா வந்து அந்த எரிபொருளை செல்லுக்குள்ள உள்ள அனுமதிக்கும் ஒரு சாவி. முன்னமே இப்போ பார்த்தது மாதிரி 2 டைப் ஆஃப் டயபெட்டிஸ். ஒன்று வந்து டைப் 1, வகை 1. அந்த வகை 1ல் என்னன்னா உடலில் வந்து இன்சுலின் உற்பத்தி ஆகாது. அப்படின்னா சாவி இல்லை, குளுக்கோஸ் இருக்கும், ரத்த சர்க்கரை இருக்கும், ஆனால் ரத்த சர்க்கரை செல்லுக்குள்ள போக முடியாது. ரெண்டாவது டைப் வந்து டைப் 2. அதில் வந்து இன்சுலின் வந்து செக்ரீட் ஆகும், ஆனால் உடலால் அதை பயன்படுத்த முடியாது. இல்லைன்னா வந்து போதுமான அளவு உற்பத்தி செய்ய இயலாமல் போகலாம். அப்படின்னா என்னன்னா சாவி ஒன்று இருக்கும், அந்த இருக்கிற சாவி வந்து வேலை செய்ய முடியல, இல்லைன்னா போதுமான அளவுக்கு சாவி இல்லைன்னு பொருள். டைப் 2 டயபெட்டிஸ், அதாவது வகை 2 நீரிழிவு நோய் இருந்து வாழ்க்கை முறையுடன் வந்து பயங்கரமாக தொடர்புடையது. அதனால அதை பற்றி தான் நம்ம நிறையா பேச போகிறோம் இந்த காணொலியில். அதிக இரத்த சர்க்கரை ஏன் கெட்டது? உங்கள் இரத்த சர்க்கரை அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா வந்து ஒரு சிரப்னா தெரியுங்களா, ஒரு மாதிரி ஸ்டிக்கி க்ளூவி அந்த மாதிரியான இது சிரப் மாதிரி நினச்சிக்கங்க. சர்க்கரை அதிகமாக இருக்கும்போது அது வந்து ரொம்ப ஸ்டிக்கியாக இருந்து அந்த இரத்த குழாய்களை வந்து சேதப்படும். அது ரொம்ப நாளாக விட்டுட்டிங்கன்னா இரத்த குழாய்களை மாத்திரம் கிடையாது, நரம்புகள், மற்ற உறுப்புகள் லைக் கிட்னி, கண்ணு, பிரெயின் எல்லா இடத்தையும் வந்து அஃபெக்ட் பண்ணிடும்.
எப்படி நீரிழிவு நோய்க்கு இதயத்துக்கு உள்ள தொடர்பை பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி 2 கேள்விகள் வந்து நம்மளா கேட்டு அது பதில் சொல்ல போகிறோம். மாரடைப்புனா என்ன, மாரடைப்பு ஏன் ஏற்படுகிறதுன்ட்டு. மாரடைப்புனா என்னன்னா வந்து இதயத்தில் உள்ள பகுதிக்கு வந்து ரத்தம் தடைபடும் போது மாரடைப்பு வரும். இதயத்தினுடைய அந்த பகுதிக்கு ஆக்சிஜன் கம்மியாக இருக்கிறதுனால, கொஞ்சம் பிளட் ஃப்ளோ கம்மியாக இருக்கிறதுனால, ரத்தம் கம்மியாக போகிறதுனால வந்து ஆக்சிஜன் அந்த செல்லுக்கு போகிறது வந்து கம்மியாக இருக்கும். அதனால அந்த பகுதியில் உள்ள இருதயம் வந்து செயலிழந்து விடும். அது எப்படின்னா, ஒரு செடிக்கு தண்ணி விடும்போது அந்த குழாயை வந்து நடுவில் க்ரஷ் பண்ணிட்டோன்னு வச்சுங்க, ஒரு மடக்கிட்டோன்னு வச்சுங்க, அந்த செடிக்கு தண்ணி ஊற்ற முடியாது இல்லைங்களா? அதே மாதிரி தான் மாரடைப்பு எதனால் ஏற்படுகிறது? இதயத்துக்கு வந்து பிளட் சப்ளை பண்ணுறதுக்கு உள்ள தமனிக்கு பேர் கொரோனரி ஆர்டரிஸ் பேர். அந்த பிளட், அந்த இரத்த குழாய்க்குள்ள வந்து ஒரு பிளாக் ஃபார்ம் ஆயிரும். எதனால? இரத்த சர்க்கரை அதிகமாக இருக்கிறதுனால. அதுக்கு பேர் அத்ரோஸ்க்ளரோசிஸ்ன்ற பேர். அது எப்படின்னா வந்து இந்த குழாய்க்குள்ள வந்து இந்த துரு பிடிச்சிற மாதிரி. இந்த பிளாக்ஸ் எதனால வருதுன்றதுனால வந்து கொழுப்பு, கொலஸ்ட்ரால், அதாவது பிற அதர பொருட்கள் அது வந்து உள்ளுக்க வந்து செடிமெண்ட் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். சில நேரங்களில் என்ன ஆகும்னா வந்து அந்த பிளாக், அந்த துரு சில நேரம் உடைஞ்சு போய் தமனியை வந்து முழுமையாக அடைச்சிடலாம். தமனின்றது வந்து இரத்த குழாய். அதனால வந்து ஹார்ட் அட்டாக் வருது. சரி, எப்படி டயபெட்டிஸ்க்கும் மாரடைப்புக்கும் உள்ள தொடர்பு, எப்படி நீரிழிவு நோய் இதய நோயை வந்து துரிதப்படுத்துகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒன்று வந்து என்ன பண்ணுன்னா வந்து இரத்த நாளங்களில் வந்து அது சேதத்தை உண்டு பண்ணிடும். இன்னொன்று என்ன பண்ணுன்னா வந்து இரத்த சர்க்கரை அதிகமாக இருக்கிறதுனால வந்து அந்த இரத்த நாளங்களையே கடினமாகிடும். கடினமாக்குறதுனா வந்து ஸ்டிஃப் ஆகிடும். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி உள்ளுக்க வந்து பிளாக் ஃபார்ம் ஆயிரும், துரு உருவாயிரும். இன்னொன்று வந்து ஸ்டிஃப் பண்ணிடும். அப்புறம் வந்து அதோட சுவர்கள், இந்த இரத்த குழாயோட சுவர்களையும் வந்து சேதப்படுத்திடும். இன்னொன்று என்னன்னா இன்ஃப்ளமேஷன். இந்த நீரிழிவு நோய் வந்து உடல் பூராவும் இன்ஃப்ளமேஷன், இல்லைன்னா அது தமிழில் அலர்ஜின்னு சொல்கிறாங்க, அது ஏற்படலாம். அதனால என்ன பண்ணுதுன்னா வந்து இந்த பிளாக் ஃபார்மேஷன், பிளட் ப்ரெஷரு, மற்ற எல்லா பிரச்சனைகளும் சீக்கிரமாக நடக்கும் டயபெட்டிஸ் இருந்ததுன்னா. இந்த நீரிழிவு நோய் இன்னும் மற்ற பிரச்சனைகளும் காஸ் பண்ணும். அது என்னன்னா வந்து ஒன்று பிளட் ப்ரெஷரை அதிகம் பண்ணிடும், உயர் இரத்த அழுத்தம். நீரிழிவு நோய் வந்து ரத்த அழுத்தத்தை வந்து அதை கட்டுப்படுத்துறது வந்து கடினமாக்கிடும். அதனால இந்த ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால என்னன்னா வந்து இதயம் வந்து அந்த ப்ரெஷருக்கு எகெயின்ஸ்டாக வந்து பம்ப் பண்ணணும். அதனால வந்து ப்ரெஷர் அதிகமாகும். எதுக்கு? ஹார்ட்டுக்கு. ஹார்ட் வந்து அந்த பிளட் ப்ரெஷருக்கு அதிகமாக குறைஞ்ச பிளட் ப்ரெஷராக இருந்ததுன்னா வந்து ஈஸியாக வந்து பம்ப் பண்ணும். பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும்போது அதை எதிர்த்து பம்ப் பண்ண வேண்டியிருக்கும். நாள் போக போக, மாதம் போக போக அந்த ஹார்ட்னால அப்படி செயல் ஆக முடியாது. இன்னொன்று வந்து டயபெட்டிஸ், நீரிழிவு நோய் என்னன்னா ஆரோக்கியமற்ற கொலஸ்ட்ராலை வந்து அதிகப்படுத்திடும். கொலஸ்ட்ரால்லே ரெண்டு வகை உண்டு. ஒன்று வந்து நல்ல கொலஸ்ட்ரால், இன்னொன்று வந்து கெட்ட கொலஸ்ட்ரால். இந்த கெட்ட கொலஸ்ட்ராலுக்கு பேர் எல்டிஎல்னு பேர், நல்ல கொலஸ்ட்ரால் பேர் ஹெச்டிஎல்னு பேர். ஸோ நீங்கள் கொலஸ்ட்ரால் டெஸ்ட் பண்ணும்போது உங்களுடைய எல்டிஎல்னு பாருங்கள், ஹெச்டிஎல்னு பாருங்கள், அதிலே தெரியும் எது நல்ல கொலஸ்ட்ரால், எவ்வளவு உங்களுக்கு கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்கு. மூணாவது என்னன்னா வந்து டைப் 2 நீரிழிவு நோயாளிகள், இல்லைன்னா வகை 2 நீரிழிவு நோயாளிகள் வந்து யூஸ்வலாக வந்து கொஞ்சம் எடை அதிகம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதனால இதயத்துக்கு இன்னும் கூடுதல் அழுத்தம் ஏற்படும். ஒன்று வந்து ரத்த நாளங்களில் வந்து அஃபெக்ட் ஆகும், இன்னொன்று வந்து இன்ஃப்ளமேஷன், இன்னொன்று வந்து பிளட் ப்ரெஷர் அதிகமானது, அப்புறம் வந்து ஆரோக்கியமற்ற கொலஸ்ட்ரால் அதிகமாகிறது, அப்புறம் வந்து உடல் பருமன் அதிகமாக இருக்கிறது. சரி, இப்போ மாரடைப்பு வந்து எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது, அதோட அறிகுறிகள் என்ன? முதல்ல வந்து பாரம்பரிய, மாரடைப்புக்கான பாரம்பரியமான அறிகுறிகள், காமன் சிம்டம்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? ஒன்று வந்து மார்பு வலி, இல்லைன்னா அசௌகரியம். அது எப்போ வரும்னா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போது மார்பு வலியே வந்து குத்துறது மாதிரி இருக்கலாம். ஆனால் இந்த மாரடைப்பு வரும்போது ஒரு மாதிரி அழுத்துறது மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் இருக்கும், ஒரு பிடிப்பு இருக்கும், ஒரு கனமாக இருக்கும். அது மார்பினோட மையத்தில் வலி இருக்கும். சில நேரம் இந்த வலி வந்து தோள்பட்டை, கை, முதுகு, கழுத்து, தாடை மற்றும் வயிற்றுக்கும் பரவும். ஆரம்பிச்சுட்டு அப்படி மேலே போச்சுன்னு வச்சுங்களேன், அது வந்து உங்கள் ஹார்ட் அட்டாக்னால வரலாம், மாரடைப்புனால வரலாம். சில நேரங்களில் மூச்சு திணறல் இருக்கும், குளிர் வியர்வை, திடீர்னு வந்து உங்களுக்கு ஒரு ரீசனே இல்லாமல் வந்து ஸ்வெட்டிங் ஆகும், குளிர் வியர்வை, குமட்டல், தலை சுற்றல், இது எது இருந்தாலும் வந்து அது மாரடைப்புக்கான அறிகுறிகள். இந்த நீரிழிவு நோய் இருக்கும்போது என்ன ஆகும்னா வந்து இந்த டிப்பிக்கல், இந்த காமன் சிம்டம்ஸ், இந்த பாரம்பரியமான அறிகுறிகள் வந்து அவ்வளோவா தென்படாது. அதான் அதில் உள்ள முக்கியமானது. இதுக்கு ஒரு சைலண்ட் ஹார்ட் அட்டாக்னு பேர், அமைதியான மாரடைப்பு. ஏன்னா நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து நரம்பு சேதம் இருக்கிறதுனால வந்து அந்த வலி அவ்வளவா தெரியாது. இந்த பாரம்பரிய மாறுபடி வந்து தெரியாது. சில நேரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, படுத்திருந்தார் பார் தெரியும், அப்படி காத்திருக்கும் போது இறக்கலாம், இறந்து போயிட்டார். அவங்களுக்குலாம் சைலண்ட் ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கான சான்சஸ் அதிகம். அவங்களுக்கு வந்து வலி வர்றதே தெரியாது. அது நல்லதுன்னெலாம் கிடையாது. அப்படின்னா வந்து அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் இருந்திருக்கு, லைக் அவங்களோட இதயமும் பாதிக்கப்பட்டிருக்கு, நரம்பும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கு அப்புறம் எப்படி மாரடைப்புக்கான அறிகுறிகள் தெரியும்? வழக்கத்திற்கு மாறான சோர்வு, மூச்சு திணறல், விளக்க முடியாத அஜீரணம், இல்லைன்னா வந்து முதுகு தாடையில் ஒரு மாதிரி தெளிவற்ற அசௌகரியம். குறிப்பாக உங்களுக்கு நீரிழிவு இருந்ததுன்னா உங்கள் உடலை கவனிங்கள். ஏதாவது புதிய அசாதாரணமான அறிகுறி இருந்ததுன்னா உடனே போய் செக் பண்ணிருங்க. அது வழியாக தான் பண்ண முடியும். ஏன்னா வந்து உங்களுக்கு இந்த டிப்பிக்கல் பாரம்பரியமாக இருக்கிற அறிகுறிகள் இல்லாமல் இருக்கலாம். உடனடியாக என்ன பண்ணணும்? உடனடியாக அவசர சேவைக்கு ஃபோன் போட்டுறணும், காத்து கூடாது. அதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நம்பர். இந்தியாவில் வந்து 108, அமெரிக்காவில் வந்து 911. கார் இருந்ததுன்னா நீங்களே காரை வந்து ஓட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிடாதீங்க. யாரையாவது ஒருத்தர் ஹெல்ப்புக்கு எடுத்து போங்க. ஏன்னா வந்து ஹார்ட் அட்டாக் வந்து மாரடைப்பு வந்து இன்னும் அதிகமாகலாம், உங்களால் முடியாது. சரி, நீரிழிவு நோய் இருக்கும்போது எப்படி உங்கள் இதயத்தை பாதுகாக்கிறது? இதய ஆரோக்கியத்திற்கு, டயபெட்டிஸோட இதய ஆரோக்கியத்தை இது மேலே எப்படி பார்த்துக்கிறதுக்கு வந்து ஒரு 3 முக்கியமான ஏரியாவை வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஒன்று வந்து ஹீமோகுளோபின் A1C. Haemoglobin A1C என்ன பண்ணுன்னா வந்து உங்களுடைய இரத்த சர்க்கரை அளவு 2 to 3 மாதங்களில் வந்து எவ்வளவு இருக்குன்னு சொல்லும். உங்களுடைய இலக்கு வந்து அது 7%க்கு கீழே அரைச்சிருக்காங்க. இது வந்து இரத்த நாள சேதத்தை குறைவாக்கிறது. ரெண்டாவது வந்து பிளட் ப்ரெஷர். பிளட் ப்ரெஷர் வந்து 180/80க்கு கீழே வச்சுக்கிறணும்.
இல்லைன்னா உங்கள் டாக்டர் என்ன சொல்கிறாரோ அது மாதிரி. சில பேருக்கு வந்து வேற மாதிரி அவங்க பரிந்துரைக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கணும். அதுக்கு டெஃபினட்டாக மருந்து தேவைப்படலாம். மூணாவது வந்து கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுறது. உங்கள் கொலஸ்ட்ரால் அளவுகளை வந்து கண்டுபிடிக்கணும். கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கவும், நல்ல HDL நல்ல கொலஸ்ட்ராலை வந்து அதிகரிக்கணும். அதுக்கு வந்து உணவு மாற்றங்கள், சில நேரங்களில் மருந்துகள் வந்து தேவைப்படலாம். என்ன மருந்துகள்? ஸ்டாட்டின்ஸ் அப்படின்ற ஒரு மருந்து வகை இருக்குது, அது வந்து ஹெல்ப் பண்ணும். இன்னொன்று வந்து முக்கியமான வாழ்க்கை முறை மாற்றங்கள், ஆரோக்கியமான உணவு எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணணும். பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், மெலிந்த புரதங்கள், லீன் புரோட்டீன் சொல்லுவாங்க, அது அதிகமாக எடுத்துக்கணும். பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சர்க்கரை பானங்கள், ஆரோக்கியமன்ற கொழுப்புகள் அதெல்லாம் வந்து எடுக்கக்கூடாது. இல்லைன்னா ரெடியூஸ் பண்ணிடுங்க. ரொம்ப அதிகமாக இருந்தாலும் எடுக்காம இருங்க. வழக்கமான எக்ஸசைஸ், வாரத்தின் பெரும்பாலான நாட்களில் அட்லீஸ்ட் குறைஞ்சது 30 நிமிஷம் உடற்பயிற்சி பண்ணுங்க. உடற்பயிற்சி பண்ணுறதுன்னா ஜிம்முக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. ரெகுலர் வாக்கிங் அதை வந்து ஆரம்பிங்க. அப்புறம் little bit weight exercise, tone exercise, dumbbells அந்த மாதிரி பண்ணுங்க. மூணாவது வந்து எடையை வந்து ஆரோக்கியமான எடையை வந்து பராமரிங்க. ஈவன் கொஞ்சோண்டு எடையை குறைச்சாலும் உங்களுக்கு பெரிய மாற்றம் நிகழும். 5 to 7% உங்கள் எடை 100 இருந்ததுன்னா வந்து 100 கிலோ ஒரு 100 பவுன்ஸ் இருந்ததுன்னா 5 to 7 kilo கம்மி பண்ணுங்க. 5 to 7% அவ்வளோ சேஞ்ச் பண்ணாவே வந்து உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படும். ஸ்மோக்கராக இருந்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னா புகைப்பிடித்தல் வந்து ரத்த நாளங்களுக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும். இன்னொன்று மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இருந்ததுன்னா வந்து அதை ஆரோக்கியமான வழிகளில் அதை கண்ட்ரோல் பண்ணுங்க. ஏன்னா அதுவும் வந்து டயபெட்டிஸ் அதிகமாகும், அப்புறம் வந்து பிளட் ப்ரெஷர் அதிகமாக்கும், அதனால ஹார்ட் அட்டாக்கையும் அதிகமாக்கும். அப்புறம் வந்து நீரிழிவு நோய்க்கான மருந்துகள், ரத்த அழுத்தத்துக்கான மருந்துகள், கொலஸ்ட்ராலுக்கான மருந்துகள் அது எப்படி பரிந்துரைத்தாங்களோ அதே மாதிரி எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னொன்று என்ன சொல்லுவேன்னா வந்து மருந்து எடுத்துக்கிறது மாத்திரம் பத்தாது, அதோட வந்து ஹீமோகுளோபின் A1C, இது ஃபாஸ்டிங் பிளட் சுகர், சாப்பிடாம இருந்த பிறகு உள்ள பிளட் சுகரு, ரத்த சர்க்கரை, அப்புறம் வந்து பிளட் ப்ரெஷரு, ரத்த அழுத்தம், இதெல்லாம் வந்து மானிட்டர் பண்ணணும். அப்படின்னு மானிட்டர்னா வந்து இப்போ இந்த பிளட் டெஸ்ட்லாம் வந்து 3 to 6 மாதத்துக்கு ஒரு தடவை, பிளட் ப்ரெஷர் வந்து ஆல்மோஸ்ட் எவ்ரி வீக், ஒவ்வொரு வாரமும் செக் பண்ணிக்கிறது. பிளட் ப்ரெஷர் மானிட்டர் உங்கள் வீட்டிலே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா வந்து நீங்கள் எடுக்கிற மாத்திரைகள், நீங்கள் சாப்பிட்றது, எடையை குறைக்கிறது எல்லாம் ஒர்க் ஆகுதா அப்படின்னு பார்த்துக்கிறதுக்கு முக்கியமானது.
சரி, இப்போ வந்து உங்களோட செயல் திட்டம் முக்கியமான குறிப்புகளை பற்றி பேச போகிறோம். ஒன்று வந்து உங்கள் சுகாதார குழு, உங்களுக்குன்னு ஒரு டாக்டர் இருப்பாருங்களா, அவங்களோட சேர்ந்து செயல்படுங்கள். அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேளுங்க. உங்களோட haemoglobin A1C, blood pressure, கொலஸ்ட்ரால், அதை வந்து உங்களுக்குன்னு ஒரு இலக்கு இருக்கும், அதை மெயின்டைன் பண்ணுங்க. அதை விட கம்மியாக பண்ணுங்க ஒவ்வொரு தடவையும் போகும்போது. அடுத்து வந்து உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாங்கன்னா பயப்படாமல் கேளுங்க. இந்த டாக்டர் சொல்கிறது மாதிரி கன்சர்ன் ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்க பாருங்கள். கண்களுக்கு கண் மருத்துவர், கால்களுக்கு வந்து கால் மருத்துவர், அவங்கள வந்து பார்த்துக்கிறது நல்லது. எப்போவுமே வந்து வந்த பிறகு அதை டீல் பண்ணுறதை காட்டிலும் வர்றதுக்கு முன்னாடி அது வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. முன்முயற்சியோடு இருங்க. ஏன்னா வந்து சில நேரங்களில் வந்து வந்த பிறகு பார்த்துக்கலாம்னு வச்சுக்காருங்க, அது பேர் ரியாக்டிவ் பேர். ஸோ ரியாக்டிவ் இல்லாமல் ப்ரோஆக்டிவாக இருக்க பாருங்க. உங்களோட ஆபத்துகளை நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு இது ஏதோ சரியில்லையே அப்படின்னு உங்களுக்கு தெரியும். உங்கள் பாடி உங்களுக்கு சொல்லும். உடனே போய் டெஸ்ட் பண்ணிடுங்க, டிலே பண்ணாதீங்க. இன்னொன்று வந்து மாரடைப்போட அறிகுறிகளை வந்து அதை சரியாக அறிஞ்சு வேகமாக செயல்படணும். அதான் இம்பார்ட்டன்ட். நீங்கள் நீரிழிவு நோய் இருந்தீங்கன்னா வந்து இந்த கிளாசிக் சிம்டம்ஸ், இந்த பாரம்பரியமான அறிகுறிகளை வந்து இல்லாமல் தெரியாமல் போகலாம். அதனால் வந்து சின்ன சேஞ்சஸ் இருந்தாலும் போய் டெஸ்ட் பண்ணிடுங்க. டெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். EKG, ட்ரோபோனின்ஸ் அதெல்லாம் செக் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிடும். முடிவான 5 முக்கிய குறிப்பு. நீரிழிவு நோய் உங்கள் மாரடைப்பு அபாயத்தை கணிசமாக அதிகரிக்கிறது. அடுத்தது வந்து இரத்த சர்க்கரை காலப்போக்கில் இரத்த நாளங்களை சேதப்படுத்துகிறது. அதனால இரத்த சர்க்கரையை கம்மியாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மூணாவது வந்து உங்கள் நீரிழிவு நோயை நிர்வகிப்பது, மானிட்டர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி மானிட்டர் பண்ணுறது? ஹீமோகுளோபின் A1C, blood pressure, இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் மூணையும் வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. நாலாவது பாயிண்ட், மாரடைப்புக்கான அறிகுறிகள். எஸ்பெஷலி உங்களுக்கு நீரிழிவு நோய் இருந்ததுன்னா சின்ன சின்ன அறிகுறிகளையும் அடையாளம் கண்டு உடனடியாக செயல்படணும். ஃபைனலாக உங்களோட இதய ஆரோக்கியம் உங்களோட கையில் தான் இருக்குது. சரியான அறிவு மற்றும் குயிக்காக ஆக்ட் பண்ணுறது, அதன் மூலம் உங்களோட இது இதயத்தை வந்து ரொம்ப நாளாக பாதுகாக்க முடியும், நீரிழிவு நோயோட இருந்தாலும். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. உங்களுக்கு எதுவும் பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீரிழிவு நோய் ரொம்ப ரொம்ப காமன்.
மாரடைப்பும் ரொம்ப ரொம்ப காமன். அதை எல்லாத்தையும் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் இது பண்ணுறது. உங்களை நீங்கள் பார்த்ததுக்கும் பகிர்வதற்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.